நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தம்பி ஆர்யா ஸ்ரீநாத் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒரு முறை ஒரு கிராமத்தினர் எல்லோரும் சேர்ந்து இறைவனிடம் மழை வேண்டி பிரார்த்தனை செய்ய முடிவு செஞ்சாங்க. இறைவனிடம் வேண்டுவதற்கு குறிப்பிட்ட அந்த நாளில் எல்லாரும் பொதுவான அந்த இடத்துல கூடியிருக்காங்க. கிராமத்து மக்கள் அத்தனை பேரும். ஒரே ஒரு பையன் மட்டும் குடையோடு வந்தான். அதுதான் ஃபெய்த், விசுவாசம். அதே போல ஒரு ஒரு வயது குழந்தைய மேலே தூக்கி போடுங்க, அது சிரிக்கும். ஏன்னா அதுக்கு தெரியும், குழந்தைய தூக்கி போட்ட நீங்க நிச்சயமா அந்த குழந்தைய கீழே விழாம பிடிச்சிக்கிப்பீங்கன்னு. அது ட்ரஸ்ட், நம்பிக்கை. இன்னொரு செய்தி, ஒவ்வொரு இரவும் நாம எல்லோரும் படுக்க போறோம். நாளைக்கு காலையில படுக்கையிலிருந்து எழுவோமான்னு யாருக்கும் எந்த உறுதியும் கிடையாது. ஆனாலும் நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை திட்டமிடுறோம். காலையில எழுந்திருக்க அலாரம் வைக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அது ஹோப், எதிர்பார்ப்பு. தம்பி ஆர்யா ஸ்ரீநாத், ஃபெய்த் விசுவாசம், ட்ரஸ்ட் நம்பிக்கை, ஹோப் எதிர்பார்ப்பு, இதெல்லாம் வாழ்க்கையில சாத்தியமானவை. நல்லதை நினைத்து நல்லதை செய்வோம், பிறருக்கு உதவிகரமாக இருப்போம். அப்புறம் பொதுவாக நம்முடைய பயிர் சாகுபடி முறையில் அதிகமாக நாம் பயன்படுத்துகிற உரம் யூரியா. நெல்லுக்கு மட்டுமல்ல, கரும்பு, கம்பு, கடலை, மக்காச்சோளம், காய்கறி பயிர்கள், வாழை, பருத்தி என அனைத்து பயிர்களுக்கும் இந்த யூரியா உரத்தை அதிகமாக பயன்படுத்துகிறோம். பயிர் மஞ்சளாக இருக்குது, வெளுத்து இருக்குன்னா உடனே யூரியாவை போடு அப்படிம்பாங்க. தழைச்சத்து கொடுத்தா பயிர் நல்லா செழித்து வளரும். ஆனால் அதிகமான அளவு தழைச்சத்து உரமான யூரியாவை கொடுத்தா விளைச்சலை குறைக்கும். அது மட்டுமல்ல, அதிகமான யூரியா மண்ணில் உள்ள நன்மை செய்யும் உயிரினங்களையும் அழிச்சிடும். நாம் வாழும் சூழலையும் மாசுபடுத்தும். நாம் எவ்வளவு யூரியாவை நிலத்துல போடுறோமோ அதில் மூணுல ஒரு பங்கைத்தான் பயிர் எடுத்துக்கும். மீதி ரெண்டு பங்கு ஆவியாகுதல், நீரில் கரைந்து பயிருக்கு கிடைக்காம போகுதல், இந்த வழிகளில் வீணாயிடுது. நம்ம கையில் இருக்கிற காசை ஏன் இப்படி வீணாக்குறது? எண்ணி எண்ணி தானே செலவு செய்கிறோம். ஆர்யா ஸ்ரீநாத், ஒரு ஏக்கருக்கு இருபது இருபத்தஞ்சு கிலோ யூரியாவை மேலுரமாக போட்டால் போதும்னு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பரிந்துரை செய்தாலும் நாம் மூட்டை கணக்கில் கொண்டு போய் கொட்டுறோமே, ஏன் வீணடிக்கிறோம்? பயிரின் தேவை அறிந்து யூரியாவை மட்டுமல்ல, எல்லா உரத்தையும் தேவை அறிந்து தான் போடணும். மண் பரிசோதனை செய்யலாம், அல்லது பச்சை வண்ண அட்டையை பயன்படுத்தலாம், குருணை வடிவ யூரியாவை உபயோகிக்கலாம், வேப்பம் புண்ணாக்கு ஜிப்சத்தோட கலந்து யூரியாவை போடலாம். வேப்பம் புண்ணாக்கு கலந்த யூரியா கூட இப்போ வந்துருச்சு. பயிரின் வேர் பகுதியில் மட்டும் உரத்தை போடலாம். இப்படி பல வழிகள் இருக்கு. நாட்டுக்கும் வீட்டுக்கும் உதவி செய்ய அளந்து போடுவோம் உரத்தை. உரங்களை குறைச்சி போடுங்க, பிரித்து போடுங்க. உங்களுக்கு தெரியாததா? அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுதான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.